ஐயா வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி வரையும் நீங்க தான் தலைவராக தொடர்வீங்க நீங்க ஐயா அது வரையும் நீங்க தான் இருப்பீங்க நீங்க இல்லை அதுக்கப்புறமும் நீங்க தான் இருப்பீங்களா நேற்று இந்த தேர்தலுக்கு பின் வேணாம் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னேன் தலைவர் பதிவு ஆனால் நடக்கிறத பார்க்கும்பொழுது அவருடைய செயல்பாடுகளை பார்க்கும்பொழுது என்னுடைய என் மூச்சுக்காற்று அடங்குற வரைக்கும் அந்த அந்த பதவியை நான் கொடுக்க மாட்டேன் அதனால் ஏன்னா ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் ஒரு நான் ஒரு நல்ல தந்தையாக வழிகாட்டியாக இருந்திருக்கிறேன் ஆனால் இந்த மாநாட்டுக்கு பிறகு நடக்கின்ற மாநாட்டின் போதும் மாநாட்டுக்கு பிறகு நடக்கின்ற செயல்களை பார்க்கும் பொழுது எனக்கு மிக மிக வருத்தமாக இருக்கிறது ஆனாலும் இந்த கட்சியை கொஞ்சம் கூட போயில்லாமே எனக்கு வருகிற ஆதரவு நேற்று இந்த தேர்தலுக்கு பிறகு நான் கொடுக்குறேன்னு சொன்னதுக்கே நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் பேர் ஏன் அப்படி சொன்னார் ஐயா ஏன் அப்படி சொன்னார் சொல்லக்கூடாது அடைசி வரைக்கும் ஐயா அந்த பதவியில் இருக்கணும் அப்படின்றது நூற்றுக்கு தொண்ணூற்றி சதவீதம் அந்த ஒரு சதவியை தான் அவங்க குடும்பத்துக்கு அப்படி சொல்லுகிறார்கள் ஏன் அப்படி தவறி கூட இனிமேல் சொல்லக்கூடாது அப்படி ஐயா அப்படி என்று சொல்லுகிறார்கள் அதனால் அவருடைய வார்த்தைக்கு ஏற்ப அவருடைய விருப்பத்துக்கு ஏற்ப இப்பொழுது நான் சொல்லுகிறேன் என்னுடைய காற்று நிற்கும் வரை அந்த பதவியில் நான் இருப்பேன் அதனால் பல அதாவது என் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எந்த பொறுப்புக்கும் அரசியலுக்கு அரசியலுக்கு வரக்கூடாது என்று கட்சியாக ஆரம்பிக்கும்போது நான் சொன்னேன் ஆனால் அதை அந்த அதை காப்பாற்ற முடியவில்லை வெளித்தெழுவதை பொன்னுசாமி பொன்னுசாமி இன்னும் பலருக்கு அந்த பொறுப்புகளை கொடுக்கும் பொழுது அவருடைய செயல்பாடுகள் மனதிற்கு திருப்தியாக இல்லாத நிலையிலே இவருக்கு கொடுக்க வேண்டும் என்று கட்சியினர் கட்சியில் உள்ள மூத்த தலைவர்களெல்லாம் வற்புறுத்தியதன் பேரில் அந்த பொறுப்பை அதாவது அமைச்சர் பொறுப்பை முப்பத்தஞ்சு வயசில் சுகாதார அமைச்சராக அவரை நியமிக்கும் அதை ரெண்டரை வருஷத்துலேயே என்னால் தாக்க பிடிக்க முடியல நான் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னபோது தினம் தினம் பேசி இப்படி செய்யணும் அப்படி தினம் தினம் பேசி அவரை சமாதானப்படுத்தினேன் அதன் அதன்போது ரெண்டரை வருஷம் நல்லா செய்தார் உலகளவில் நல்ல விருதுகள்லாம் அவன் வாங்கினார் ஆனாலும் இப்போ கிட்ட விருது விருது வாங்கணும் இல்லையா தந்தைக்கிட்ட ஒரு தந்தையை மதிக்கணும் தந்தை தாயை மதிக்கணும் அது சொன்னாலே அவருக்கு வருது அதான் செலப்ரேட் யுவர் பேரண்ட்ஸ் தே ஆர் அலைவ் ஆர் வெற்றியும் குடும்பம் அதாவது தந்தை தாயை மதிக்கணும் அவங்க சொல்படி கேட்கணும் அந்த தாயை மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும் இதை வார்த்தையை நீங்கள் அவர்கிட்ட சொன்னீங்கன்னா ஆ நான் மகிழ்ச்சியாக தான் வச்சிருக்கேன் ஆ நான் மகிழ்ச்சியாக தான் வச்சுருப்பேன் அப்படின்றார் எப்படி மகிழ்ச்சியாக வச்சுருப்பார் மைக்கு தூக்கி அடிக்கிறவர் மாட்டில் தூக்கி தாயை அடிக்கிறவர் இது மகிழ்ச்சியாக வைக்கிற இதுவா தருமபுரி சேலம் போகும்போது நான் போகும்போது மைக்கட்சி பேசக்கூடாது இரநூறு பேருக்கு மேலே கூடக்கூடாது என்னை பார்க்கணுன்னா நான் தங்கியிருக்கிற உலக தான் தங்கும் தான் பார்க்கணும் இப்படிலாம் சொல்லலாமா யார் ஆரம்பித்த கட்சி ஆரம்பித்த கட்சி தனி ஒரு மனிதனாக சுயம்போன்னு சொல்லுவாங்க தனி ஒரு மனிதனாக தொண்ணூற்றி ஆறு ஆயிரம் தொண்ணூற்றி ஆறு ஆயிரம் கிராமங்களுக்கு சென்று இரவு பகலாக சென்று நான் பட்ட பாடு பொருளும் மாறாது அவ்வளோ கஷ்டங்களை அனுபவித்திருக்கிறேன் ஆனாலும் இந்த மக்களுக்காக மக்களுக்காக நம்ம வன்னிய சமு வன்னிய சமுதாய மக்களுக்காக அது அல்லாமல் எல்லா ச முந்நூற்றி இருபத்தி நாலு சமுதாயங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற முன்னூற்றி இருபத்தி நாலு சமுதாயங்களுக்கும் நான் பாடுபட்டு வருகிறேன் என்னுடைய நான் முகநூலில் அல்லது ட்விட்டரில் நான் போடுவதை தொடர்ந்து போடுவதை நீங்கள் பார்த்துருக்கேன் அந்த மாதிரி அறிக்கைகளும் எல்லா சமுதாயத்துக்கும் பொருத்தரமான அறிக்கைகளும் இந்த மாதிரி யாரும் தமிழ்நாட்டில் கொடுக்க மாட்டாங்க சுற்றுக்க மாட்டாங்க அதனால் இதை உங்களுக்கு சொல்லுறேன் அவருடைய அவருடைய செயல்பாடுகள் இந்த மாநாட்டுக்கு பிறகு ரொம்ப மோசமாக போயிடுச்சு அதனால் இது நான் மீண்டும் சொல்லுகிறேன் ஆனால் அவரே முதலமுறை சொல்லியிருக்கார் இங்கே வரும் போது நான் எத்தனை நாளைக்கு எடுக்க போகிறேன் அப்படின்னு கொஞ்சம் வருத்தமாக சொல்லும்போது நீங்கள் நூறு ஆண்டு இருப்பீங்க நூறு ஆண்டுங்க இருப்பீங்கன்னு சொல்லிவிட்டு அவர் வாயால் மாறில் முன்னாலேயும் பின்னாலேயும் ஈட்டியால் குத்திட்டு இருக்கோம் இட்டி அலமிச்சுக்கோ அப்படிப்பட்ட வேதனை தூக்கம் வரமாட்டாங்குது தூக்கம் மாத்திரை போட்டால் கூட தூக்கம் வரமாட்டேங்குது ஏன்னா அவங்க அந் அவரை நினைக்கும் போதெல்லாம் இது வரி ஏற்படுகிறது நினைக்காமலும் இருக்க முடியவில்லை நினைக்காமலும்னா பாசத்தாளர் இல்லை அதெல்லாம் போய்விட்டு அதனால் அவர் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் அடாத செயல் நேற்றுக்கு சொல்லும்போது சொன்னேன் தசரத சக் சக்கரவர்த்தி நீங்கள்லாம் ராமாயணம் உடைச்சிருப்பீங்க கம்பராமாயணம் என்றும் உடைச்சிருப்பீங்க அதில் தசரத சக்கரவர்த்தி அடிப்பார் ராமருக்கு ஆணையம் எடுக்கிறார் நீ பதினாலு வருடம் காரகம் செல்ல வேண்டும் வனவாசம் செல்ல வேண்டும் என்று சொல்லும் பொழுது அவருடைய முகத்தை ராமருடைய முகத்தை வர்ணிக்கிறார் கம்பர் அன்றலர்ந்த தாமரை போல் அருதான் ராமருடைய முகம் பதினாலு வருஷம் போ போ பதினாலு வருஷம் கனகம் சென்றார் ஆனால் நாம் என்ன இங்கே சொல்கிறோம் நீ செயல் தலைவராக இரு என்ன சொல்லணும் எல்லா நிருபர்களையும் கூட்டி நான் செயல் தலைவராக ஐயா என்ன எனக்கு உத்தரவு போட்டிருக்கார் செயல் தலைவராக இருந்தாலும் இல்லை அதுவும் இல்லைனாலும் நான் ஒரு தொண்டனாக சராசரி தொண்டனாக நான் இருந்து ஐயா எடுகின்ற கட்டளையை நான் செய்வேன் என்று சொன்னால் எப்படி இருக்கும் என் மனசு எப்படி இருக்கும் இல்லையா அதனால் அதனால் தான் இன்னொரு சொல்லுவாங்க சொன்னேன் தந்தை சொல்ல மிக்க மந்திரம் இல்லை தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படி சொன்னோம்னா அதெல்லாம் பொய் அதெல்லாம் பொய் அப்படின் இது இப்போ இன்று நேற்று ஏற்பட்ட வார்த்தைகள் அல்ல பழமொழி அல்ல பழைய மொழி அந்த காலத்திலேருந்து தொண்டு தொட்ட காலத்திலேருந்தே தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை இன்னொரு வார்த்தையை அம் பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார் மூத்தவர் சொல் வார்த்தை அமிர்தம் மூத்தவர் சொல் வார்த்தை அமிர்தம் இதெல்லாம் சொன்னோம்னா ஆ அதெல்லாம் பொய் என்று இப்படி சொல்ல சொல்லக்கூடிய நபர் ஒரே தேர்வு வந்து நான் செயல் தலைவராக ஏற்றுக்கொள்ளுகிறேன் அவர் ஐயா சொல்கிற வழியில் நான் போகிறேன் இப்போ போய் நீங்கள் இதை கேட்டீங்கன்னா ஆமாம் நான் போவேண்ணா செய்வேன்னா சொல்லுவார தவிர நடப்பதெல்லாம் வேற மாதிரி அதனால் இன்றைக்கி மக்கள் ஒட்டுமொத்த மக்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள தொண்டர்களாக நான் சொல்லதில்லை அவர்கள் என் உயிரினும் மேலான மூணு தரம் சொல்லுவேன் என் உயிரினும் மேலான என் உயிரை விட மேலான பாட்டாளி சொந்தங்களே அந்த சொந்தங்களே என்று சொல்லும்போது எனக்கு ஏற்படுகிற பூரிப்பு ஆனந்தம் சொல்லி மாறாது ஆனால் இவரை பார்க்கும்பொழுது ஏற்படுகிற அதிர்ச்சி மனக்குமுறல்கள் எனக்கு பிபி ஏறுது சேலம் போயிருக்கும்போது அங்கே இதே மாதிரி பிபி ஏறி அதிகமாகி அப்புறம் அங்கே சரவணன் டாக்டர் சரவணன் அவர் எல்லாம் என்னமோ இப்போ இசிஜி எல்லாத்தையும் எல்லோரும் ஒரு பத்து பேரை டாக்டர் கூப்பிட்டு வந்துட்டு டெஸ்ட் பண்ணாங்க எதுக்குன்னா இந்த மாதிரி இந்த இந்த கட்சியை சுயம்புவாக நான் உருவாக்கிய என்னை மயக்க வச்சு பேசக்கூடாது தருமபுரியில் சேலத்தில் அப்படின்னு நானும் வருவேன் நீ வர வர வரதான் நான் வேணான்னு சொல்லலை எழுநூறு பேருக்கு மேலே கூட கூடக்கூடாது இதெல்லாம் கட்டளைகள் என்னை பார்க்கணுன்னா தொண்டர்கள் அவர் தங்கி இருக்கிற அறையில் தான் போய் என்ன பார்க்கணும் அப்படின்ற மாதிரிலாம் கட்டளையில் யார் இவர் கட்சியின் கட்சியின் நிறுவனரே இப்படி சொல்கிற அதிகாரம் நான் கொடுக்கவே இல்லையே அதான் சொல்கிறேன் உங்கள் மூலமாக செய்ய இந்த செய்தி என் மூச்சுக்காற்று நிற்கும் வரை நான் தான் தலைவர் நிறுவனர் நிறுவனர் தலைவர் நிறுவனர் தலைவர் இந்த கட்சியினுடைய தலைவர் நான் தான் என்ன தலைவர் பதவி வந்து காலியாக இருக்குது நிறைய பதவி தலைவர் காலியாக இருக்குது அது பொருத்தமான ஒரு தலைவரை தலைவரை போ பொருத்தமான தலைவர் வாழப்படும் இன்னும் நிறைய தலைவர் பொறுப்புகள் காலியாக இருக்குது அதெல்லாம் அதெல்லாம் பொதுக்குழு கூட்டத்தில் ஏற்பாடு பண்ணுறீங்களா இப்போ மாவட்ட செயலாளர் நியமனம் பண்ணிக்கிறீங்க பொதுக்குழு செயற்குழு கூட்ட முடிவு செஞ்சிருக்கீங்களா ஆமா அதெல்லாம் செய்வோம் அதெல்லாம் முறையாக செய்வோம் அதெல்லாம் முறைதான் செய்வோம் இப்போ இங்கே இங்கே எவ்வளோ கூட்டம் வருது உங்களுக்கு நீங்களே பார்க்குறீங்க இல்லையா எவ்வளோ கூட்டம் வருது அதாவது என்ன பார்க்குறோன்னா துடிப்போடு வர்றோங்க இன்னொன்று இன்னொரு என்னை பார்க்க என்னை பார்க்க பார்ப்பதற்கு யார் வேணுனாலும் இங்கே வரலாம் யார் வேணுனாலும் இங்கே வரலாம் பர்மிஷன் இது முன் அனுமதி தேவையில்லை ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஐம்பது அதிகபட்சமாக அது போயிட்டே இருக்கும் நூறு இரநூறு முந்நூறு நானூறு ஐநூறு அப்படி இன்னொன்று நான் நேரடியாக இந்த இந்த ஃபோனில் லேண்ட்லைனில் பேசக்கூடிய எந்த ஃபோன் வந்தாலும் இங்கே இருக்கிறவங்களை எடுக்க எடுக்க விட்றதில்லை நானே எடுத்து பேசுவேன் அந்த மாதிரி மக்களோடு மக்களாக அவ்வளவு காலம் நான் இப்போ எனக்கு அறுபத்தி ஆறு ஏ எண்பத்தி ஆறு முடிஞ்சு எண்பத்தி ஏழு ஜூலை அறுபத்தஞ்சு அதனால் மக்களோடு மக்களாக மக்களை நான் அவர்கள் என்னை சொல்கிறாங்க தெய்வம் குலதெய்வம் அளவுலாதுன்னு சொன்னாலும் கூட அந்த மக்களை நான் தெய்வமாக நான் நேசிக்கிறேன் அவர்களை நான் பேசும்போது நூறாண்டு வாழ்க பல்லாண்டு வாழ்க நோ நோய் நொடி இல்லாமல் நூறாண்டு வாழ்க என்று நான் வாழ்த்து செய்து ஐயா நான் வாழ்த்துங்க இன்றைக்கி என்னை நாள்னு சொல்லும்போது அப்படித்தான் நான் சொல்லுகிறேன்

மகிழ்ச்சி நான் தினம் உங்களை சந்திக்கிறேன் எப்போ நான் சந்திக்கிறேன்